வரவேற்புரை சென்னை சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கும் உண்ணாவிரதை உரையாற்ற வந்திருக்கும் நாடார் பேரவையின் இளைஞரணி தலைவர் அண்ணன் ஜாக்வார் தங்கம் அவர்கள் எழுச்சி உரையாற்றுவார்கள்.
இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் ஒட்டுமொத்த நாடார் குலத்தின் தலைவர்களே.
என இறைவனை வேண்டி நாடார் சமுதாய மக்களின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமை தாங்க வருகை தந்திருக்கும் பாசத்துக்குரிய சமுதாய போராளி அண்ணாச்சி சந்திரன் ஜெயபால் அவர்களே, இந்த சமுதாயத்திற்கு என்ன பிரச்சனை என்றாலும் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய பாசத்துக்குரிய அண்ணாச்சி.
அன்பிற்கினிய சான்றோர்குல சொந்தங்களே, தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், ஆனால் தர்மம் வெல்லும் என்பது மகாபாரதத்தின் ஒரு சொல். அதே போன்று இங்கே நம்முடைய மதிப்புக்குரிய செல்வியார் அவர்களுக்கு இன்று சோதனை ஏற்பட்டுள்ளது. இந்த சோதனைகள் அனைத்துமே வெற்றியாக அமைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இங்கே இந்த உண்ணாவிரதத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நன்றி உணர்வுக்கு சொந்தக்காரர். அந்த நன்றி உணர்வோடு இந்த உண்ணாவிரதத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. எப்பொழுது
இந்த நிகழ்ச்சியிலே உண்ணாவிரதத்தினை துவக்கி வைத்து அமர்ந்திருக்கின்ற இந்திய நாடார்கள் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அண்ணாச்சி தா பத்மநாதன் அவர்களே,
வெள்ளிக்கிழமை போயிடலாம்.
இங்கே வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி ஐயா மாப்பா கா பாண்டியராஜன் எம்எல்ஏ அவர்களே, திரைப்பட ஸ்டண்ட் இயக்குனர் அண்ணன் ஜாக்வார் தங்கம் அவர்களே, தட்சிணமாநில சங்கத்தினுடைய பொருளாளர் செல்வராஜ் அவர்களே, நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்க தலைவர் பரிமாண சங்க செயலாளர் சி டி முருகேசன் அவர்களே, இன்னும் நிறைய பேர்கள் போட்டிருக்கிறார்கள். இன்றும் இந்த நிகழ்ச்சியினை முடித்து வைப்பதற்காக பால பிரஜாபதி அடிகள் அவர்கள் வருகை தந்த தரவிருக்கின்றார்கள். அதோடு அமுதா பால.